நீ அப்படி நீ போனோம் போனோன்ற.
ம்.
இல்லப்பா, ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்காம இருப்பாளா?
ம்.
நாம ஜென்மாவே வேஸ்டா போயிடுது நமக்கு, நான் ஜஸ்ட் போயிட்டு வந்துடுறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்றான். அந்த ராட்சசனுக்கு இவன் பேர் நம்பிக்கை வருது.
ம். ம். ம்.
நாம சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறா, நம்மள ராட்சசனா பாக்குறான்.
நம்ப மாட்டாங்க. ஆமா, ஆமா. பரவால்ல.
அந்த ராட்சசனுக்கு இவன் பேர் நம்பிக்கை வருது.
ம்.
சரி நீ போயிட்டு வா. அவனுக்கு என்னன்னா இவ்வளவு சொல்றான் இவன், எப்படியும் திரும்பி வர மாட்டான், சரி போறது போ, நம்ம ஏதோ வேற ஆகாரத்தை தேடிக்கலாம், இவன் இவ்வளோ கெஞ்சறான், இவ்வளோ சபரம் பண்றான், வந்தா சந்தோஷம், இல்லைன்னா பார்க்கலாம் அப்படின்ட்டு சரி போடணும்.
ம். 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 ம்.
இவன் விறு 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 விறுன்னு வந்தான். வந்து பெருமாளை சேவிக்கிறான், திருப்தியா பெருமாளை சேவிக்கிறான்.
ம்.
அப்ப பெருமாளை குறித்து kaisika ராகத்தில் பாட்டிசைத்து பாடுகிறான்.
ம். ஓ! ஓகே. ம். ம்.
இப்பயும் கூட இந்த நாட்டுப்புற பாடல்கள்லாம் நம்ம சொல்றோம்ல, இட்டு கட்டி கூட பாடுறாள் இல்லையோ, அதெல்லாம் எங்க யார் ஓலையில எழுதி வச்சிருக்கா?
ம். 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 ம்.
மூஞ்சி வாய்க்குள்ள யார் மைக்கெல்லாம் விட்டு சார் நீங்க சொல்லுங்க ரெக்கார்ட் படிக்கணும்னு சொல்ல முடியுமா?
ம்.
அழகா பாடுறான், அப்படி மெய்மறந்து பாடுறான். நம்பி உருகி போறார் பெருமாள். அது நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டதற்பின்னு அதை நம்மாழ்வார் அந்த திருக்குறுங்குடி நம்பியுடைய வடிவு அழகிய நம்பி,
ம். ம். ம்.
சுந்தர பரிபூர்ணன் பேரே வடிவு அழகிய நம்பி.
பேரே அதுதான். சுந்தர பரிபூரணம். வடிவு அழகிய நம்பி. ஓ! சூப்பர். ம்.
என்ன பேரு பாருங்க.
அற்புதம். ம்.
சங்கினோடும் நேமினோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சு. அப்படியே அந்த பெருமாள் அப்படி அந்த சங்கு சக்கரத்தை ஏந்தி சக்கர சங்கை ஏந்தின்னு இருக்கிறது. அப்படியே ரோசி லிப்ஸ் சப்பி சீக்ஸ்
அந்த மாதிரி அழகா.
ரசிக்கிறார்.
ம். ம்.
நம் பாடுவான் அற்புதமா பெருமாளை நினைச்சு பாடி பாடி உருகி உருகி ரசிச்சு அப்புறம் நாழியாயிடுத்து.
ம். ம். ம்.
அந்த ராட்சசனுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நான் வாக்கு தரக்கூடாது.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம்.
விஷ்ணு பக்தன் வாக்கு தவறக்கூடாது. நான் ஒரு விஷ்ணு பக்தன் இல்லையா, நான் வாக்கு தவறலாமா? தவறக்கூடாது இல்ல, கிளம்புறேன்
ஓகே.
அப்படின்னு வரான். வந்தா ராட்சசனுக்கு ஆச்சரியம்.
ம்.
ஏன்னா அவன் திரும்பி வந்துட்டானே,
ம். ம். ம்.
யமன் வாயில விழுந்த எவனால திரும்பி வந்து அதுல மாட்டிப்பானா? வந்துட்டான். அப்பா உன்னுடைய உதவியினால நான் இன்னைக்கு பெருமாளை நான் சேவிச்சேன்னா, இவன் தான் என்ன, நீ அனுப்பலனா நான் சேவிச்சிருக்க முடியுமா?
ம். ம். ஆமா, முடியாது.
நீ போகக்கூடாதுன்னு என்ன சாப்பிட்டதுன்னா நான் சேவிச்சிருக்க முடியுமா?
ம். ம். ம்.
ஐயோ பெருமாளை சேவிக்கலையேன்னு ஏக்கத்தோடயே என் உசுறு போயிருக்கும்.
ம். ம்.
இப்ப எனக்கு உசுரெல்லாம் பத்தி கவலையே கிடையாது, எனக்கு அது பிரச்சனை இல்லை. பெருமாளை சேவிச்சேன், திருப்தியா சேவிச்சேன், நல்லா அனுபவிச்சேன். இப்ப என்ன வேணா நீ என்னை எடுத்துக்கோ.